கோடை வெயிலின் தாக்கம் பொதுமக்களின் தாகம் தீர்க்க அதிமுக சார்பில் தண்ணீர் பந்தல். 8ற்கும் மேற்பட்ட இடங்களில் தண்ணீர். திருவள்ளுவர் மாவட்ட செயலாளர் மாதவரம் மூர்த்தி மற்றும் அதிமுக முன்னாள் எம்எல்ஏக்கள் குப்பன். கோடை வெயிலின் தாக்கமானது அதிகரித்து வெயில் வாட்டி வதைத்து வரக்கூடிய சூழல் ஏற்பட்டுள்ளது. அரசியல் கட்சியினர் தங்களது பகுதிகளில் தண்ணீர் பந்தல் திறந்து வைத்து வருகின்றனர். கோடை வெயிலுக்கு தண்ணீர் பந்தல் திறந்து வைக்க வேண்டும் என அதிமுக தலைமை அறிவித்திருந்தது. இதன் ஒரு பகுதியாக வடசென்னை, திருவொற்றியூர் உள்ளிட்ட பகுதிகளில் அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே. குப்பன் மற்றும் 6வது வார்டு உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள வட்டச் செயலாளர் வேலாயுதம் ஏற்பாட்டில் தர்பூசணி, மோர், ஜூஸ், கிருணி பழம் போன்றவைகளோடு தண்ணீர் பந்தலானது திறந்து வைக்கப்பட்டது. உடன் திருவள்ளுவர் மாச்சே மாதவரம் மூர்த்தி மற்றும் திருவொற்றியூர் 7வது வார்டு மாமன்ற உறுப்பினர் கே. கார்த்தி உடன் இருந்தனர். தொடர்ந்து திருவொற்றியூரில் 8 இடங்களில் தண்ணீர் பந்தலானது திறந்து வைக்கப்பட்டது.